சங்கின்னா யார சொல்றாங்க? தாலி கட்டுற நேரத்துல கல்யாணம் எல்லாம் இன்னும் போயிருக்கு. அது திமுக பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும். காங்கிரஸை விட்டு கலட்டி விடுறது கூட வாய்ப்பு.
அண்ணாமலை தொடர்ந்து வந்து D M K five one five two five two போயிட்டு இருக்கா போயிட்டு இருக்காரு. இப்போ வந்து டூ ஜி வழக்கு முக்கியமான ஆடியோல ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதை எப்படி சார் பார்க்கிறோம்? திமுகவுக்கு இந்த அளவுக்கு எலெக்ஷன்ல பாதிப்பு ஏற்படும்?
தேர்தல் ரிசல்ட் தான் அதெல்லாம் சொல்லும். நீங்க எல்லாம் நீங்க சொல்ல வேண்டியதெல்லாம் என்ன கேட்டா நான் என்ன சார் பேசுறேன்?
அப்ப என்னன்னா இப்ப என்னன்னா வானதி சீனிவாசன் என்ன சொல்றாங்கன்னா, நாட்டு நலன்ல அக்கறை உள்ளவங்க எல்லாருமே சங்கி தான் சொல்றாங்க.
சங்கின்னா யார சொல்றாங்க? ஆர் எஸ் எஸ் சங் பரிவாரம்னு சொல்றாங்க. ஆமா, அவங்க ஆர் எஸ் எஸ் சேர்ந்தவங்க, அதனால அதை பெருமையாக தான் சொல்லுவாங்க.
நாட்டு நலன்ல அக்கறை உள்ளவங்க எல்லாருமே சங்கி தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க
இந்த சங்கின்ற வார்த்தை வந்து
ஏன்னா பெரும்பான்மையான மாநிலங்கள்ல அவங்க ஆட்சி நடத்துறாங்க. இந்தியாவுல அறுதி பெரும்பான்மையோட ஆட்சி செய்யறாங்க. அதனால அவங்க அந்த எண்ணத்துக்கு சொல்லுவாங்க.
இந்த தொடர்ந்து வந்து ஆளுநர்கள் தமிழிசை சவுந்தரராஜனாலும் சரி, ஆர் என் ரவியா இருந்தாலும் சரி, இதுல வந்து கேரளால ஆளுநராக இருந்தாலும் சரி, தொடர்ந்து வந்து அரசியல்வாதி மாதிரி செயல்படுறாங்க திமுக ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அவங்க தவறு இல்ல.
ஆளுநர் முன்னாடிலாம் வந்து அரசியல் பேச மாட்டாங்க.
இவர் இந்த நம்ம தமிழ்நாட்டு ஆளுநர் வந்து ஐபிஎஸ் ஆபீசர், அவங்க எல்லாம் அரசியல்வாதியா இருந்து வந்தவங்க தானே. அதனால அந்த நாமத்துல செயல்படலாம்.
சார், தொடர்ந்து நாங்க வந்து ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்பா இருக்கோம். இந்த ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் எப்ப சார் வெளில வருவாங்க?
ஸ்லீப்பர் செல்லாம் வர வேண்டிய நேரத்துல அவங்க வந்துட்டு தான் இருக்காங்க.
ரொம்ப காலமா நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க, நாங்க எதிர்பார்த்து யார் யார் ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் இருக்காங்க.
நீங்க சொல்றீங்க ஸ்லீப்பர் செல்லுங்கிறவங்க நீங்க சொல்ற மாதிரி எம்எல்ஏக்கள் மாத்திரம் இல்ல, இப்ப பல செய்திகள்லாம் வருது இல்ல, அதுல ஸ்லீப்பர் செல்கள் தான் அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. இப்ப நீங்க என்ன சொல்றீங்களா அந்த
தொடர்ந்து தமிழகத்துல வந்து சார் அரசியல் விமர்சனங்கள் வந்து ரொம்ப தரம் தாழ்ந்து நம்ம வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விமர்சனங்கள் வந்து வந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு ஒவ்வொரு கட்சியை வந்து முன்னாடிலாம் வந்து திடீர்னு வந்து பேசிப்பாங்க, எல்லாம் பண்ணிப்பாங்க. ரொம்ப தரம் தாழ்ந்து பேசக்கூடிய நிலைமையில வந்து அரசியல் கட்சிகள் அரசியல்வாதிகள் வந்து மாறிட்டாங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்து நம்ம பரவலா இருக்காங்க.
இல்ல இல்ல அது மாதிரி சில அரசியல்வாதிகள் பேச்சு ரொம்ப தரம் தாழ்ந்துதான் இருக்கு. பட் எல்லாரும் அப்படி இல்லை. அது மாதிரி ஒரு சில தனிநபர்களுடைய தவறு தான் எல்லாருக்குமே அது தலைகுனிவு ஏற்படுத்தும்.
பாஜக கூட்டணிக்கு அழைச்சா போவீங்களா? குறிப்பா அண்ணாமலை ஒரு இருக்காரு. அண்ணாமலை கூட்டணிக்கு அழைச்சா நீங்க அமமுக போவீங்களா சார்?
நான் வந்து யூஎங்களுக்கு எல்லாம் பதில் சொல்லுவாங்க இல்ல, அதான் நேரடியாக தான் கேட்குறீங்க.
உங்கள்ட்ட நேரடியாக தான் கேட்கிறேன்.
இது கூட அழைத்தான் அப்படின்லாம் இந்த கேள்விகள் திமுகவோட என்னைக்கும் போக முடியாது.
நீங்க திமுக போக மாட்டீங்க. அப்படி இருக்க ஒரே சாய்ஸ் வந்து அதிமுக கூட்டணிக்கு போக மாட்டீங்க.
இல்லைங்க, கூட்டணி அமைந்த பிறகு பதில் சொல்றதுதான் எதா இருந்தாலும்.
ஒருவேளை அண்ணாமலை அழைப்பு கொடுப்பாரு, உங்களுக்கு கூப்பிடுறான்னு வச்சுக்கோங்களேன்.
இல்ல இல்ல இப்ப வந்து நீங்க வந்து பிரதம மந்திரியே தீர்மானிக்கும் இடத்துல வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வச்சிருக்கீங்க. பிரதம மந்திரி தீர்மானிக்கணும்னா ஒண்ணு பிஜேபி இல்லாட்டி காங்கிரஸ். காங்கிரஸ் இப்ப இன்டாக்டா திமுக இருக்காங்க.
அது எப்படி தெரியும் உங்களுக்கு? அதை எப்படி நீங்க சொல்றீங்க?
இந்த பேச்சுவார்த்தை
கொஞ்ச நாள்ல
பேச்சுவார்த்தை
தொகுதி பேச்சுவார்த்தை முடிஞ்சிருச்சு.
காலை பேச்சுவார்த்தை நடத்தி இல்ல சார், தாலி கட்டுற நேரத்துல கல்யாணம் எல்லாம் இன்னும் போயிருக்கு.
காங்கிரஸ் அழகிரி சொல்லியிருக்காரு.
அது திமுக பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவங்க வந்து மடியில கடன் அதிகமா இருக்கு, அதனால யாரை கேட்டு பயப்படுவாங்கன்னு தெரியும். அதனால காங்கிரஸை விட்டு கலட்டி விடுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அதனால வெயிட் பண்ணுவோம்.
கொஞ்சம் காங்கிரஸ்
ரெண்டு தேசிய கட்சி தாங்க, ஒண்ணு பாஜக, ஒண்ணு காங்கிரஸ். ரெண்டோ கட்சியோடய கூட்டணி செல்ற வாய்ப்பு இருக்கு இந்த தமிழ்நாட்டு கட்சிக்கும். இதுல கொள்கை ரீதியான கூட்டணி எதுவும் கிடையாது, தேர்தல் கூட்டணி தான். சில பேர் கூட கேட்டாங்க, என்ன இது கொள்கை ரீதியாக? ஒரே கொள்கை இருந்தா எல்லாம் ஒரே கட்சியா இல்லாம இந்தியாவின் பிரதமரை தீர்மானிக்கக்கூடிய கூட்டணியில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறும். அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும்.
கிராமத்துல வந்து அமைச்சிருக்காங்க. இப்ப வந்து அந்த லூலு மால் வரப்போகுது வந்து அரசு மறுத்திருக்காங்க. ஏன் அரசு எந்த விதமான அடிப்படை வசதியும் செய்யாம அரசு வந்து ஏன் கிளாம்பாக்கம் வந்து க்ளோஸ் பண்ணிட்டே இருக்காங்க?
அதாவது கிளாம்பாக்கத்துல பேருந்து நிலையம் அமைத்தது தவறில்லை. ஏன்னா அந்த திட்டம், ஏன்னா சென்னையில உங்களுக்கு தெரியும் பாப்புலேஷன் அதிகமாயிட்டு இருக்கு, வெஹிக்கிள்லாம் அதிகமாயிட்டு இருக்கு. பட் அங்க போய் பஸ்ல ஏறி போற அளவுக்கு அதுக்கான முன்னேற்பாடுகளையும் சரியான வசதிகளையும் இவர்கள் முன்னெச்சரிக்கையாக செய்யாம விட்டுருக்காங்க. அதை சரி செய்ய வேண்டும். அதை அதை சரி செஞ்சாங்கன்னா அந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வந்து வெற்றிகரமாக செயல்படும். இன்றைக்கு மக்களும் இது பேருந்து ஓட்டுநர்களோ பேருந்து உரிமையாளர்களுமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. விரைவாக இதை வந்து அரசாங்கம் இதுல சரியான நடவடிக்கை செய்து பொதுமக்களும் மற்றவர்களும் எந்தவித இடையூறுக்கு ஆளாகாமல் நினைத்த மாதிரி அவர்கள் எல்லாம் பயணங்கள் மேற்கொள்ள அரசாங்கம் போர்க்கால அடிப்படையில செயல்பட வேண்டும்.
டி ஸ்கொயர் லேண்டை வந்து டெவலப் பண்றதுக்காக தான் அந்த பேருந்து நிலையத்தை அங்க கொண்டு வந்ததா சொல்றாங்க. அது.
ஆயிரம் சொல்லுவாங்க, அது ஒரு எதிர்கட்சிக்கு தான் நம்ம குற்றச்சாட்டு சொல்லக்கூடாது. உங்களுக்கு என்ன பத்தி தெரியும், சென்னையில நானும் முப்பத்தஞ்சு வருஷமா இருக்கேன். இதை மாதிரி ஒரு பேருந்து நிலையம் வந்திருப்பது தேவையானதுதான். எப்படி இப்ப போர் லைன் ஆகிறோம், சிக்ஸ் லைன்லாம் வருது, அது தேவையான மாதிரி. ஆனா என்ன பண்ணணும், பஸ் ஸ்டாண்ட் அங்க தொடங்குறதுக்கு முன்னாடியே இவங்க பயணிகள்லாம் கஷ்டம் இல்லாம அங்க போறதுக்கான ஏற்பாடுகள் செய்துட்டு தொடர்ந்து இருக்கிற தொடர்ந்து இருந்தாங்கன்னா அந்த பேருந்து நிலையத்தை இவ்வளவு விமர்சனத்துக்கு ஆளாயிருக்கு.
இடியோட ரைடு தான் தமிழ்நாட்டில் வந்து எப்படி இதுவாயிடுச்சு? முக்கியமா வந்து செந்தில் பாலாஜி, உங்க கூட இருந்த முக்கியமான பொறுப்புல இருந்த செந்தில் பாலாஜி இன்னும் வந்து அவருக்கு பெயில் கிடைக்காம இருக்கு.
செந்தில் பாலாஜி எனது பழைய நண்பர். தனிப்பட்ட முறையில அவர் உடல்நல குறைவுல இருக்காருன்னு தெரியும். மற்றவங்க மாதிரி நம்மளை விட்டு போயிட்டாருன்னா அதை பார்த்து சிரிக்கிற நபர் இல்லைன்னா. ஆனா இடியோட சட்டத்திட்டங்கள் ரொம்ப கடுமையானது உங்களுக்கு தெரியும். அதனால அவர் அதெல்லாம் போராடிதான் நீதிமன்றங்கள் மூலம் தான் வெளியில வரணும். அவருக்கு நல்ல உடல் நலமும் ஆரோக்கியமும் இருக்கணுங்கிறது தான் என்னுடைய ஒரு பழைய நண்பரா என்னுடைய.